ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். வரலாறு காணாத மழைங்க. ஒட்டுமொத்தமான தென் தமிழ்நாடுமே மிதந்துக்கிட்டு இருக்குங்க. அங்கேருந்து பொதுமக்கள் அந்த காட்சிகள் செய்திகள் எல்லாமே பார்த்தாலே பயமாக இருக்குது. ஒட்டுமொத்தமாகவே பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. விரைவில் இயல்பு வாழ்க்கை திரும்பணும், அரசாங்கமும் விரைவில் நடவடிக்கைகள் எடுக்கணும் வேகமாக. அதுதான் பொதுமக்கள் மற்றும் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அதே நேரத்தில்ங்க அதிமுகக்குள்ளாரியும் ஒரு பெரும் புயல் வீசிக்கொண்டிருக்குங்க. பொதுக்குழு கூட இருக்கிற நேரத்தில் அடிமேல அடி, எல்லா பக்கமும் இடி விழுந்துகிட்டு இருக்கு. அதாவது வீக் பொதுச் செயலாளராக இருக்கிறார் எடப்பாடி அப்படின்லாம் உள்ளேயே வந்து தகவல்கள் வந்துட்டு இருக்குங்க. முக்கியமாக ஒரு ஐந்து அடிகள் தான் பெரும் தலைவலியாக இருக்கு அப்படின்னு நம்முடைய செய்தியாளர் தம்பி மனோஜ் முத்தரசு நம்ம ஜூவியில் அட்டைப்பட கட்டுரையாகவும் எழுதியிருக்காரு. அங்கே சோர்சஸ் கிட்டலாம் கேட்டு அட்டைப்படம் பார்த்தீங்கனாலே புரிஞ்சிக்க முடியும். நம்ம ஹாசிஃப் கான் கார்ட்டூன் வரைஞ்சிருக்காரு, படங்கள் ரமேஷ் கந்தசாமி எடுத்திருக்காரு. சரி, என்ன நடந்துட்டு இருக்கு அதிமுகக்குள்ளார? பிரச்சனைகள்ல இருந்து மீள்வதற்கு எடப்பாடி என்ன திட்டம் வச்சிருக்காரு? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் ஒருத்தர் எல்லா பக்கமும் ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்காராமா, அதாவது கோயில் கோயிலாக போயிட்டு இருக்காராமா. எதுக்குன்னா உள்ளே போனால் அந்த விஷயமும் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். வெகு இயல்பான மனிதர் ஈவிகேஎஸ் இளங்கோவன். நுரையீரல் தொற்று பாதிப்பு காரணமாக சென்னை மியாட் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துட்டு இருந்தார். காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் கடந்த நவம்பர் பதிமூணாம் தேதி அங்கே அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வர மருத்துவர்களும் ரொம்ப முயற்சி செஞ்சாங்க. இந்த நிலையில் உடல்நிலை சரியில்லாமல் டிசம்பர் பதினாலாம் தேதி இன்றைக்கு திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் காலமானார் அப்படின்னு செய்திகள் வருதுங்க. இதுதான் டோட்டலாகவே அவருடைய குடும்பத்தாரை, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினரை, அவர் மீது அபிமானம் வைத்திருக்கக்கூடியவர்களை ரொம்பவே உருக்குலைய வச்சிருச்சு. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை, வருத்தங்களை பதிவு செய்தபடி இருக்காங்க. அவர் குறித்த தங்களுடைய அந்த நினைவுகளை வந்துட்டு பகிர்ந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர் ரொம்ப இயல்பான மனிதர், யாருக்கிட்டையுமே ரொம்ப நெருக்கமாக வந்து பழகிடுவார். அந்த பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவர் அப்படி இப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட்லாம் இருக்காது, ரொம்ப ஜாலியான மனிதர். அதே போல் அந்த மேற்கு மண்டலத்துக்கே இருக்கக்கூடிய அந்த நக்கல் நையாண்டி அதெல்லாம் ரொம்ப இருக்கும். மற்றவங்களை ஹேர்ட் பண்ணாத வகையில், ஆனால் நகைச்சுவையோடு பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் தான் ஈவிகேஎஸ் இளங்கோவன். எதையுமே டேக் it easy policy அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய ஒருத்தருங்க, ரொம்ப அற்புதமான மனிதர். ஆனால் அவருடைய மகன் திரு திருமகன் ஈவேரா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர் ரொம்பவே உடைஞ்சு போயிட்டார். வெளியில் இயல்பாக அவர் சிரித்து பேசிகிட்டு இருந்தாலும் கூட மகனுடைய பிரிவு உள்ளுக்குள்ளார அவர் ரொம்பவே சிதைத்தது. முதலமைச்சருடைய ஸ்பீச்சில் கூட அதை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இடைத்தேர்தலில் நின்று வெற்றி அடைஞ்சார். ஆனாலும் அந்த பழைய வேகம் வந்து கொஞ்சம் அவர்கிட்ட வந்து குறைஞ்சிருந்தது. யாருக்காக இருந்தாலும் மகனுடைய இழப்பு தாங்கிக்க முடியாத ஒரு துயரமாக தானே நீடிக்கும். இந்த நிலையில தான் திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலன் இல்லாமல் அவர் நம்ம எல்லோரையும் விட்டு மறைஞ்சிட்டாரு அப்படின்னு வேதனைகளை பகிர்ந்துக்கிறாங்க கதர் சட்டையினரும் அவரோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய தோழர்களும். அவர் தந்தை பெரியாருடைய சகோதரருடைய பேரன், பெரியார் குடும்பத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சத்தியமங்கலம் தொகுதியில் எம்எல்ஏவானார். ரெண்டாயிரத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் கோபி தொகுதியில் வென்று எம்பி ஆனார். ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இணை அமைச்சராகவும் அவர் இருந்திருக்காருங்க. அப்புறம் ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த இரண்டு காலங்களிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராகவும் இருந்திருக்காரு திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன். அவரை நம்ம நினச்சாலே, இப்போ கூட நான் பேசிட்டு இருக்கப்ப ஈவிகேஎஸ் இளங்கோவன் கண்ணை மூடி நினச்சா அவர் சிரித்த முகந்தாங்க நினைவுக்கு வரும். அந்த புன்னகை என்றைக்கும் மறையாது அப்படின்னு தங்களுடைய அன்பை பகிர்ந்துக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பழகிய உறவுகளும் தோழர்களும். பின்னடைவு, தோல்விகள், கள ஆய்வு எனும் உருப்படாத நாடகம். என்னதான் ஆச்சு எடப்பாடிக்கு? நாளைக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் கூட இருக்குங்க சென்னையில். மிக முக்கியமான ஒரு கூட்டம். ஆனால் அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு முன்னாடி வரையிலையும் அதிமுகவில் சுற்றி சுற்றி பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. வெளியில தொடர் தோல்விகள்ல இருந்து உட்கட்சியில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள். சரி, அதிமுகவில் சுற்றி சுற்றி அடிக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சமாளிக்கிறதுக்காகவோ அடுத்து வெற்றிகரமாக பயணத்தை நம்ம தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பத்து பேர் கொண்ட கள ஆய்வு குழுவை அதிமுகவுடைய தலைமை உருவாக்குனது. எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி உருவாக்குனாரு. நல்ல விஷயந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே களத்தில் அவங்க ஆய்வு செய்து நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறிதாங்க. ஏன்னா கள ஆய்வுக்குழு கூட்டத்துக்கு போகிறப்பவே பல மாவட்டங்களில் சம்பிரதாயமாக நடந்தது. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில், அதாவது நெல்லை, அப்புறம் இங்கே கும்பகோணம், மயிலாடுதுறை, இப்படி பல மாவட்டங்கள்லையும் பெரும் பெரும் மோதலே மதுரையெல்லாம் நடந்துச்சு இல்லையா? மோதல்கள் வெடித்து உள்ள கட்சிக்குள்ளார கோஷ்டி பூசல்கள் இருக்கு அப்படிங்கிறத அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டமாக மாறினதுங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரு சில மாசேக்கள் இந்த கூட்டத்தில் எங்கே நம்மளை பற்றி தப்பாக பேசிடுவாங்களோ அப்படின்னு தங்களுக்கு தோதான ஆட்களையே, சத்தம் போடாத எதிர்க்காத ஆட்களையே கூட்டம் வந்து ஒரு சம்பிரதாய ஆய்வுக்குழு கூட்டம் போல மாற்றிட்டாங்க. இதெல்லாம் தடுக்க வேண்டியவர், கண்டிக்க வேண்டியவர் யாரு? பொதுச் செயலாளர் தான். ஆனால் அவரு தன்னுடைய சகாவை காப்பாற்றுறதுக்காக சில வேலைகளையே செஞ்சிருக்காரு. எடப்பாடி அவர்களுடைய சொந்த மாவட்டமான சேலம் மாவட்டத்திலேயே தன்னுடைய நெருக்கமான நண்பரான புறநகர் மாவட்ட செயலாளரான திரு இளங்கோவன் அவருக்கு எதிராக எக்கச்சக்கமான கோஷ்டிகள் இருக்குங்க. ஸோ ஆய்வுக்குழு நடக்கிறப்ப எங்க அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிட்டா அது அங்கிருந்து அப்படியே நம்ம பக்கம் திரும்பிடுமோ, கட்சி மானத்தோடு தன்னுடைய மானமும் காத்துல பறந்துருமோ அப்படின்னு கருதிய எடப்பாடி சேலம் ஆய்வுக்கூட்டத்தை தன்னுடைய தலைமையிலேயே நடத்தியிருக்காருங்க. ஒரு மாவட்ட செயலாளர் தலைமையேற்று நடத்த வேண்டிய கூட்டத்தை ஒரு பொதுச் செயலாளரே தலைமையேற்று நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நாங்கள் கேட்குறோம். இது போல தான் எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவரும் நடந்துக்கிட்டாங்களா? பொதுச் செயலாளரே இந்த திசையில் பயணிச்சா அப்புறம் மாஜிக்கள் வேற எப்படி பயணிப்பாங்க? முன்னாள் அமைச்சர்களான திரு திண்டுக்கல் சீனிவாசன், திரு எஸ்பி வேலுமணி, நாமக்கல்லுக்கு திரு தங்கமணி, விழுப்புரத்துக்கு திரு சி வி சண்முகம், இப்படி முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே சத்தம் இல்லாமல் அவங்கவுங்க சொந்த மாவட்டத்தில் அப்படியே சம்பிரதாயத்துக்கு ஸ்மூத்தாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்படி நடந்தால் உள்ள கட்சியில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிய வரும், அதை எப்படி தீர்வை நோக்கி கொண்டு போக முடியும் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு குமுறி தள்ளுறாங்க ஒரு சில தலைமை கழக நிர்வாகிகள். சரிங்க, கள ஆய்வு குழு கூட்டம் தான் சம்பிரதாயமாக நடந்திருக்கு. அந்த அறிக்கையை எப்போ கொடுக்குறோம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க? டிசம்பர் ஏழாம் தேதிக்குள்ளார சமர்ப்பிக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வர அந்த ஆய்வறிக்கை எடப்பாடி அவருடைய கையில போய் சேர்ந்ததா சொல்லுங்க பார்ப்போம். இதுவரை புகாருக்கு உள்ளான ஒரு சிலர் மீதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அதையும் சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றும் கிடையாது. இவ்வளோ ஏங்க, சென்னையில் இருக்கக்கூடிய ஒன்பது அமைப்பு மாவட்டங்களுக்கும் இதுவரை கள ஆய்வுக்குழு கூட்டமே நடத்தலைங்க. கள ஆய்வுக்குழு கூட்டம் அப்படின்னு ஒரு நாடகத்தை நடத்துறதுக்கு பதில் பேசாமல் இதை நடத்தாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு குமுறி தள்ளுறாங்க ஒரு சில சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். கிட்டத்தட்ட ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளை நாங்கள் டெபாசிட் இழந்திருக்கோம். ஆனால் அந்த தொகுதிகளிலிருந்து ஒருத்தர் மீது கூட நடவடிக்கை எடுக்கலைங்க. நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு அவருடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. எங்க நடவடிக்கை எடுத்துட்டா எதிராக போர்க்கொடி தூக்கிடுவாங்களோ, ஏன்னா தலைமை சார்ந்தே அவ்வளோ பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு இல்லையா? வெளியில இருந்தும் இந்த நாற்காலியை தலைமையை குறி வச்சு சிலர் ஏங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ திக்கி திணறி கொண்டிருக்கிறார் எங்களுடைய எடப்பாடி அவர்கள். இதே நிலை நீடிச்சா அப்புறம் சட்டமன்ற தேர்தல் ரொம்பவே சிக்கலான தேர்தலாக அதிமுகவுக்கு மாறிடும் அப்படிங்கிறாங்க உறுதியான குரல்ல. கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கும் அதிமுக மதிக்காமல் செகண்ட் ஆப்ஷனில் மட்டுமே வைத்திருக்கும் பல கட்சிகள். கள ஆய்வு குழு கூட்டம் தான் நாடகம் மாதிரி நடக்குது. சரி, கூட்டணி விவகாரம் ம் ம் கூட்டணி விஷயத்துல தொடர்ந்து சொதப்பிக்கிட்டே இருக்காரு எங்களுடைய எடப்பாடி, எங்க போய் சொல்ல அப்படின்னு அதே புலம்பலை வெளிப்படுத்துறாங்க பல்வேறு சீனியர் மாஜிக்கள். விரிவாக பேசுகின்ற ஒரு சில மாஜிக்களும் சில மாவட்ட செயலாளர்களும் நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகும் கூட்டங்கள்லாம் நடந்தது இல்லையா, அப்போ வலுவான கூட்டணி வேணும் அப்படின்னு பலரும் வலியுறுத்தி இருந்தோம். பாஜக கூட்டணி வேணாம் அப்படின்னு எடுத்த முடிவும் சரிதான். அதனால புதிய கூட்டணி நல்லா அமைக்கணும், அவங்க இல்லாததால நமக்கு நல்லா வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க அப்படின்லாம் பலரும் நம்பிக்கையாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் எடப்பாடி அவர்கள் சொன்னது இன்னும் நினைவுக்கு வருது. கூட்டணி பற்றெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், வேலையை மட்டும் ஒழுங்காக செய்யுங்க அப்படின்னு சொன்னார். சரி, அடிபட்ட புலி வந்து சீறி பாயும் அப்படின்னு நாங்களும் நினச்சோம். புலி பூனையாக மாறிய காட்சிகளை தான் சமகாலத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு கூட்டணிக்கு யாருமே வர மாதிரி தெரியலைங்க. ஏன் திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறணும் அப்படின்னு அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏதாவது கட்சிகள் நினைச்சா கூட அவங்களுடைய முதல் ஆப்ஷன் திரு விஜயுடைய தாவேக்காவா இருக்குங்க. நாம் தமிழர் கட்சி கூட விஜயுடன் கூட்டணி வைக்க தான் அவங்க விரும்பினாங்க. அதிமுக அழைத்தது நான் மறுத்துட்டேன் அப்படின்னு தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான். உண்மையில் ஒரு ஆளுங்கட்சி இருக்குன்னா தேர்தல் நெருங்குற நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிராக திரளக்கூடியவர்கள் முக்கியமான பல்வேறு கட்சிகள்லாம் பிரதான எதிர்க்கட்சியை நோக்கி தானே அவங்க வருவாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற தேர்தல்களில் அப்படிதான் நம்ம எல்லாவற்றையும் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பெயர் அளவுக்கு தான் இருக்கு. அதனால தான் மாற்று கட்சியினரும் சரி அதிமுகவை நோக்கி வர மாட்டேங்கிறாங்க. கூட்டணிக்கு அழைத்தாலும் பெரிய முக்கியத்துவம் அவங்க அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. யாரோடவும் கிடைக்கல அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனாக வேணா அதிமுகவை பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் கடைசியாக வரலாம். சரி, ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டால் எங்கெங்க அவங்களும் மதில் மேல் பூனை போல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. பெரிய ஆர்வம் காட்டுறதில்ல அதிமுக கூட்டணி கட்சிகளும் அப்படிங்கிறாங்க. வேதனை குரல்களை பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். கத்தியாய் வழக்குகள், தேயும் நம்பிக்கை, என்ன செய்ய போகிறார் எடப்பாடி? வலுவான கூட்டணி அமைக்கல, நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு நடவடிக்கை எடுக்கல, கள ஆய்வு குழுவினர் அறிக்கையை சமர்ப்பிக்கல, திரு அதானி குழுமத்துடைய விவகாரத்தை சட்டமன்றத்தில் எழுப்பவில்லை. இப்படி அடுக்கடுக்கான அரசியல் கத்திகளை சொந்த கட்சிக்காரர்களே எடப்பாடி அவர்களை நோக்கி வீசிக்கொண்டிருக்காங்க. இப்படி இருக்க நீதிமன்றத்திலிருந்தும் அவருக்கு நெருக்கடிகள் தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. இப்ப லேட்டஸ்டாக கொடநாடு கொலை கொள்ளை சம்பவங்கள், அடுத்தடுத்து நடந்த விபத்து மரணங்கள் எல்லாமே இதற்குள்ளார நிறைய மர்மங்கள் இருக்கு என்பதை உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தது. இந்த நிலையில தான் முன்னாள் முதலமைச்சரான திரு edapadi palanisamy மற்றும் திருமதி வி கே sasikala இவங்களை சாட்சி விசாரணை செய்ய அனுமதி கொடுத்திருக்கு நீதிமன்றம். ஸோ இது சம்பந்தமாக அடுக்கடுக்காக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு மௌனமாக கடந்து போய்விட முடியாது. எது பேசினாலும் அது பொது வெளியில கூர்ந்து கவனிக்கப்படும். அதிலிருந்து புதிய கேள்விகளும் புதிய ஐயங்களும் புதிய பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஸோ கத்தி மேலே நடக்கக்கூடிய வகையில தான் இந்த வழக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஏற்கனவே இது சம்பந்தமாக நம்ம விரிவாகவே இந்த பின்னணிகளை ஒரு காணொலியாகவும் பதிவு செஞ்சிருக்கோம். ஒரு சிறு நினைவூட்டல் லேட்டஸ்டா. இன்னொரு பக்கம் இரட்டை இலை சின்ன விவகாரம். திண்டுக்கல்லை சேர்ந்த திரு சூரியமூர்த்தி அவர் தொடுத்த வழக்கில் தான் முன்னாள் முதலமைச்சரான திரு eps மற்றும் முன்னாள் முதலமைச்சரான திரு ops ரெண்டு பேரிடமும் கருத்து கேட்க வேண்டும், நான்கு வாரங்களுக்குள்ளார கேட்டு முடிவெடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றமும் உத்தரவு போட்டிருக்குங்க. தேர்தல் ஆணையமும் நீங்க ஆஜராகி கருத்துக்களை பதிவு செய்யுங்க அப்படின்னு அவங்களும் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த விவகாரத்துல தான் தொடக்கத்துல ஒருத்தர் சொன்ன இல்லையா, கோயில் கோயிலா போயிட்டு இருக்காரு, ஹாப்பியா இருக்காரு அவங்களுடைய டீமே அப்படின்னு, அது இந்த விவகாரத்தை ஒட்டி தாங்க. முன்னாள் முதலமைச்சரான பன்னீர்செல்வம் தாங்க அவங்களுடைய டீம் தான் இந்த வழக்கில் அவங்க கருத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்றதன் மூலமாக இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோரலாம், அதன் மூலமாக தொடர்ந்து குடைச்சல்களை கொடுக்கலாம், டெல்லி தங்களுக்கு சாதகமாகவும் சில கேம்களை ஆடுறாங்க, இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவகாரத்தில் எடப்பாடி அவர்களுடைய டீம் தோற்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கோயில் கோயிலாக போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல முடிவு கிடைக்கணும் அப்படின்னு கோயில்களில் சிறப்பு பூஜைகளும் நடத்திட்டு வராங்க பன்னீர் அவங்களுடைய டீம் அப்படின்னும் இன்னொரு தகவலும் வட்டம் அடிக்குதுங்க. இது டெல்லியுடைய கேம் என்பதை புரிஞ்சிக்காமலும் இல்லை எடப்பாடி அவங்களுடைய டீம். இன்னொரு பக்கம் சில மாஜிக்கள் இன்னமும் அந்த இணைப்புக்கான குரல்களை ஓங்கி ஒலித்தபடி இருக்காங்க. பொதுக்குழு கூட்டத்திலும் அந்த குரல் வராமலும் பார்த்துக்கணும். உட்கட்சிக்குள்ளாரியே நிறைய பிரச்சனை. இப்படி எடப்பாடி அவர்களுடைய தலைக்கு மேல எக்கச்சக்கமான அரசியல் கத்திகள் தொங்கிக் கொண்டிருக்குங்க. இதெல்லாம் வைத்து தான் பவர் பழனிசாமியாக இருப்பேன் அப்படின்னு இந்த நாற்காலிக்கு வந்தவர் இன்றைக்கு வீக் பொதுச் செயலாளராக மாறி காட்சி தருகிறாரோ அப்படின்னு உட்கட்சியிலிருந்து எக்கச்சக்கமான முணுமுணுப்புகள். இவை எல்லாவற்றையும் சரி செய்யணும் அப்படின்னா ஒற்றை வெற்றி, உடனடி வெற்றி அவசியம்ங்க. ஆனா அந்த பாதையை எடப்பாடி கடப்பது அவ்வளோ எளிதல்லைங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இன்னும் மெனக்கெடணும், போர்க்கால நடவடிக்கைகள் வேண்டும் அப்படிங்கிற ஆலோசனைகளையும் கொடுக்குறாங்க அதே அதே அரசியல் விமர்சகர்கள். என்ன செய்ய போகிறார் எடப்பாடி, பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.